நாகர்கோவில் அருகே இணையதள சூதாட்டத்துக்கு அடிமையான தீயணைப்பு வீரர் ஒருவர் தொடர்வண்டி முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகர்கோவிலிருந்து நெல்லை செல்லும் சாலையில் உள்ள குமரன்புதூர் பகுதியில் பயணிகள் தொடர்வண்டி முன்பு பாய்ந்து ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்த தகவல் அறிந்து அங்கு சென்ற தொடர்வண்டித்துறை காவலர்கள் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் தற்கொலை செய்து கொண்ட நபர் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்தில் பணியாற்றி வந்த கருப்பசாமி என்பதும், இணையதள சூதாட்டத்தில் ஈடுபட்டு பதினேழு லட்சம் ரூபாய் வரை இழந்ததால் மனம் உடைந்து தற்கொலை செய்து கொண்டதும் தெரியவந்தது. இந்த துயர நிகழ்வை விழிப்புணர்வாக கொண்டு இணையதள சூதாட்டத்தில் இருந்து வெளியேறுமாறு முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
நாகர்கோயில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு நபர், அவர் தீயணைப்பு வீரர், இந்த மாதிரி தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. என்ன விவரம்னு தெரிஞ்சு பார்த்தா அந்த அவர் வந்து ரம்மி விளையாடிட்டு இருக்காரு. அதில் பதினேழு லட்சம் ரூபா தொலைச்சிருக்காரு. ஸோ ரம்மி என்பது தேவையில்லாத விளையாட்டு. அதில் இது வரைக்கும் விளையாடிட்டு இருந்தீங்கன்னா இன்னிலேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வெளியே வந்துருங்க. அதில் உங்களுக்கு நன்மை வரப்போகிறதே கிடையாது, பணம் வரப்போகிறதே கிடையாது.